Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்.
காவிரி விவகாரம் தொடர்பாக சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் தொடங்கியிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பங்கேற்றுள்ளது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காவிரி விவகாரம் தொடர்பாக சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியிருக்கிறது. காவிரி விவகாரம் தொடர்பாக சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் தொடங்கியிருக்கிறது. அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் தொடங்கியிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பங்கேற்றிருக்கிறது. காவிரி விவகாரம் தொடர்பாக சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். காவிரி விவகாரம் தொடர்பாக சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, அனைத்து கட்சி கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் சற்று முன் தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரையின்படி தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்துவிட மறுத்த கர்நாடக அரசுக்கு கண்டனம் தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் தமிழக அரசின் சார்பில் மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை செய்வதற்காக அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டம் என்பது தலைமைச் செயலகத்தில் தற்போது துவங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டம் என்பது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நடைபெறும் என்று நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்த நிலையில் முதலமைச்சரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் இருந்தும் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தற்போது கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்தில் அரசியல் கட்சிகள் சார்பாக, அதாவது அதிமுக சார்பாக எஸ் பி வேலுமணி மற்றும் ஓ எஸ் மணியன் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சி சார்பில் செல்வ பெருந்தகை, பாமக சார்பில் ஜி கே மணி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் வேல்முருகன், ஜவாஹிருல்லா மற்றும் பாஜக சார்பில் கரு நாகராஜன் மற்றும் கருப்பு முருகானந்தம் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அதுபோல சிபிஎம் கட்சி சார்பில் நாகை மாலிக் மற்றும் சிபிஐ சார்பில் தலி ராமச்சந்திரன் உள்ளிட்டோரும் இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக காவிரி விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசிப்பதற்காக இந்த கூட்டம் என்பது நடைபெறுகிறது. முன்னதாக இந்த கூட்டத்தின் துவக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சில அறிவுரைகளை வழங்கியிருப்பதாகவும் அவர்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இதில் அனைத்து கட்சி சார்பிலும் காவிரி விவகாரம் தொடர்பாக அவர்கள் தமிழக அரசு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக அனைத்து கட்சிகளின் கட்சிகளின் கருத்துக்களும் இதில் கேட்கப்பட்டு ஆலோசிக்கப்பட இருக்கின்றது. அதற்கு பின்பாக சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக முடிவெடுக்க இருக்கின்றனர். தற்போது இந்த கூட்டம் என்பது துவங்கி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள்.